ஹலோ ஹலோ வெல்கம் மை சேனல் என்ன பார்க்க சூப்பரான மத்தி மீன் குழம்பு தாங்க பாருங்க பாக்குறதுக்கே எப்படி இருக்கு இது டேஸ்டும் ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பாடு மட்டும் இல்லங்க இட்லி தோசை கூட நம்ம தொட்டுட்டு சாப்பிடலாங்க அவ்வளவு அருமையா இருக்கும் ருசி சோ இது இப்ப எப்படி காண்றதுன்னு நம்ம பாத்திரலாம் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க இப்போ வாங்க நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருலாம் இப்போ மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைக்கணுங்க அதுக்கு நான் ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் அந்த மிக்சியில் சேர்த்துக்கலாம் கூடவே ஒரு ஸ்பூன் மிளகு அரை ஸ்பூன் சீரகம் ஒரு பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளுங்க இதிலையே வந்து தனியாக சோம்பு மிளகாய் எல்லாமே இதில் போட்டிருக்கோங்க குழம்பு மிளகாய் தூள் ரெசிபி வந்து நான் சீக்கிரமே வந்து சேனலில் அப்லோட் பண்ணுறேன் இப்போ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக தாங்க போடுறேன் இப்போ இதில் நம்ம ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம் இப்போ நல்லா மசியா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாங்க அரைக்க கூடாது நல்லா நைஸாக அரைக்கணும் பாருங்க இந்த அளவுக்கு நல்லா மசியா அரைச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை வந்து ஒரு அரை மணி நல்லா தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க இப்போ இதை நல்லா கரைச்சி இந்த தண்ணியை தனியாக எடுத்துக்கலாம் இப்போ பாருங்க இந்த மாதிரி நல்லா கரைச்சி சக்கையை தனியாக எடுத்துடணும் இப்போ இதை நான் தனியாக வடிகட்டி எடுத்துக்கிறேன் இப்போ நான் புளியை நல்லா கரைச்சி எடுத்துட்டேங்க இப்போ நம்ம குழம்ப கூட்டி போட்டுடலாம் இப்போ குழம்பு செய்கிறதுக்கு இது மாதிரி ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு குழி கரண்டி நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு வெந்தயமும் கடுகு பொடிஞ்சதும் கொஞ்சமா சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு கட் பண்ணி வச்சிருக்கேங்க அதை சேர்த்துக்க வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம் இப்போ இந்த ஸ்டேஜ்ல நான் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு தட்டி வச்சிருக்கேங்க இத சேர்த்துக்கலாம் அடுத்ததா மீடியம் சைஸ் தக்காளியா ஒரு ரெண்டு தக்காளிய கட் பண்ணி போட்டுக்கலாம் கூடவே ரெண்டு பச்சை மிளகாயா கீறி சேர்த்துக்கலாம் தக்காளி வந்து நமக்கு சாஃப்ட்டா வேகணுங்க அதுக்காக கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம் இப்போ உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வருமோ பாருங்க தக்காளி நல்லா சாஃப்டா வெந்துருச்சு இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சு வச்சிருக்க அந்த மசாலா மசாலாவில சேர்த்துக்கலாம் மசாலாவை சேர்த்துட்டு நம்ம அரைச்சு வச்சிருக்க புளி தண்ணியும் சேர்த்துக்கலாங்க இப்போ இதை நல்லா கிளறி விட்டுறலாம் இப்போ கொஞ்சம் கெட்டியா இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க ஏன்னா குழம்பு இன்னும் கொஞ்ச நேரம் கொதிச்சதுன்னா இன்னும் திக் ஆயிடும் அதனால இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் நான் மிக்சி அரைச்சோம் இல்லைங்களா அதுலேயே வந்து தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேங்க இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாங்க இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த குழம்பு நல்லா கொதிச்சு மேலே என்ன பிரிஞ்சு வர அளவுக்கு இதை வேக வைக்க போறோங்க ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம் இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம் இப்ப பாருங்க உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் குழம்பு நல்லா கொதிச்சு மேலெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு மசாலாவோட வாடை எல்லாமே போயிடுச்சுங்க பச்சை வாடை எல்லாம் வந்து நம்ம போட்டுடலாம் இன்னைக்கு நான் வந்து மத்தி மீன் தாங்க எடுத்துட்டேன் ஒரு அரை கிலோ மத்தி மீன் பொடி மீனா தான் இன்னைக்கு நான் வாங்கியிருக்கேன் இதை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம் எனக்கு வந்து இன்னைக்கு மத்தி மீன் கிடைச்சதுங்க நீங்க எந்த மீன் வேணாலும் நீங்க யூஸ் பண்ணலாங்க இந்த குழம்புக்கு நல்லா இருக்கும் மத்தி மீன்ல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க சுகர் பேஷன்ஸ் எல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை இது சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மீனை போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டா ஒரு கிளறி கிளறிட்டு அப்படியே சிம்லையே ஒரு த்ரீ மினிட்ஸ் நம்ம மூடி போட்டு வேக வைக்க போறோங்க த்ரீ மினிட்ஸ்க்கு மேல வேக வைக்க வேணாங்க மீன் உடஞ்சிரும் ஸோ த்ரீ மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓபன் பண்ணிக்கலாம் இப்போ ஒரு த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க நம்ம ஓபன் பண்ணிடலாம் இப்போ பாருங்க மீன் எல்லாம் நல்லா வெந்துருச்சு உடையவும் இல்லை ஸோ பிகினர்ஸ்க்கு இது ஒரு நல்ல டிப்ஸுங்க மீன் போட்டதும் ஒரு த்ரீ டூ டு த்ரீ மினிட்ஸில் நீங்கள் ஆஃப் பண்ணிடணுங்க த்ரீ மினிட்ஸ்க்கு மேலே நம்ம விட்டோம்னா மீன் உடஞ்சிரும் இந்த மாதிரி அடியிலேருந்து பொறுமையாக அப்படி எடுக்கணும் ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மீனெல்லாம் எல்லாம் நல்லா வெந்திருக்கு உடையாமல் இருக்குது அவ்வளோதாங்க சூப்பரான மத்தி மீன் குழம்பு ரெடிங்க இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலையை இப்படி தூவி விட்டோன்னா வாசமாக இருக்குங்க கொத்தமல்லி தலைகளையும் கொஞ்சமாக அப்படி தூவி விட்டுக்கோங்க ஸோ அருமையான மத்தி மீன் குழம்பு ரெடிங்க நீங்கள் இது எந்த மீனில் வேணால் பண்ணலாங்க டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் இதே மெத்தட் நான் சொன்ன ரேஷியோவில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா குழம்பு ரொம்ப அருமையாக இருக்குங்க இங்கே பாருங்க எவ்வளோ திக்காக சூப்பராக மீன் உடையாமல் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க மிஸ் பண்ணிடாதீங்க ரொம்ப அருமையாக இருக்கும் குழம்போட ருசி ட்ரை பண்ணிட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்க இந்த மாதிரி சுட சுட சாதத்தில் இந்த மாதிரி குழம்பு நம்ம ஊற்றி ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப அருமையா இருக்கும்ங்க ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க இது வரைக்கும் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோவை சந்திக்கலாம்